Welcome to Tamil Chutti குட்டீஸ். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது Vehicles, வாகனங்கள். கார் மகிழுந்து, Bus பேருந்து, boat படகு, auto தாணி, aeroplane விமானம், பைசைக்கிள் மிதிவண்டி, train தொடர்வண்டி, மோட்டார் சைக்கிள் விசையுந்து, ship கப்பல், ஸ்கூட்டர் குதியுந்து, ராக்கெட் விண்வெளி கலன், horsecart குதிரை வண்டி, ஸ்கூல் பஸ் பள்ளி பேருந்து, புல்டோசர் இடிப்புந்து, வேன் கூண்டு வண்டி, ஹெலிகாப்டர் வானூர்தி, ட்ரக் சரக்கு வண்டி, டிராக்டர் உழுவுந்து, BullockCart மாட்டுவண்டி, ஆம்புலன்ஸ் மருத்துவ ஊர்தி, போலீஸ் கார் காவல் ஊர்தி, ஜீப் பொறிவண்டி, டாக்ஸி வாடகை சீருந்து, டம்ப் ட்ரக் குப்பை வண்டி. ஓகே குட்டீஸ், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோவை லைக் பண்ணிருங்க. பாய்.